World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
Online Astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் அடிப்படை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் ஒன்பதாவது பயிற்சி இனிதே ஆரம்பமாகின்றது.
பயிற்சி ஆரம்பமாகும் நாள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை.
பயிற்சி காலம் ஆறு மாதம். தொடர் வகுப்பு.
பயிற்சியின் சிறப்பம்சங்கள்: ஜோதிட வரலாறு,
பனிரெண்டு ராசிகளின் உருவங்களை வைத்து பலன் சொல்லும் முறை,
இருபத்தி ஏழு நட்சத்திர தன்மைகள் மற்றும் பலன்கள்,
பஞ்சாங்கம் பார்க்கும் முறைகள்,
ஒன்பது கிரகங்களின் காரகத்துவங்கள்,
பனிரெண்டு பாவங்களின் காரகத்துவங்கள்,
தோஷ பரிகாரங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்யும் முறைகள்,
ஓரைகள் வைத்து வெற்றி பெறும் அற்புதம் மற்றும் பல தகவல்கள்.
தார பலனை வைத்து ஒவ்வொரு நாளும் வெற்றிகளும் சிறப்பம்சங்களும்,
கேந்திரம், திரிகோணம் சிறப்பம்சங்கள்,
சட்பலம் சிறப்பு பலன்கள், தாலாட்டு பிரசன்னம்,
திருமண பொருத்தம், செவ்வாய் ராகு கேது தோஷம்.
பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி கட்டணம் ரூபாய் அறுநூறு மட்டுமே. அட்மிஷன் நடைபெறுகின்றது.
மாதம் நான்கு வீடியோ வழங்கப்படும். ஒவ்வொரு வாரமும் ஒரு வீடியோவிற்கான சந்தேகங்களை ஆசிரியரிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பயிற்சி ஆசிரியர் திருமதி ஜோதிட நித்யபூரணி ஆர் நித்யா எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், சத்தியமங்கலம், மகளிரணி துணை செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
பயிற்சி வகுப்பிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று எட்டு எட்டு ஒன்பது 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 ஏழு மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு.